வணக்கம், நான் Annachi Arumugapandian. நான் பிரபஞ்சம் பேசுகிறேன். உனக்குள் உயிராய் இருப்பவன் நானே. உன் உயிருக்கு வேகத்தையும் விரைவையும் அளித்துக் கொண்டிருப்பவன் நானே. உனக்குள் உணர்ச்சியை உருவாக்குபவனும் நானே. உன் உடலுக்குள் பசியை உருவாக்குபவன் நானே. பசியை போக்கும் உணவாக வெளியே இருப்பவனும் நானே. உனக்கு விருப்பமாகவும் வெளியே உன் விருப்பத்திற்கு தடையாக இருப்பவனும் நானே. உனக்குள் வெப்பமாகவும் வெளியே குளிர்ச்சியாக இருப்பவனும் நானே. நான் பிரபஞ்சம் பேசுகிறேன். உனக்கு உள்ளே தாகமாகவும் வெளியே தாகத்தை போக்கும் தண்ணீராகவும் இருப்பவனும் நானே. உனக்கு சுதந்திரத்தை கொடுப்பவனும் நானே. அந்த சுதந்திரத்திற்கு தடையாக இருப்பவனும் நானே. நான் பிரபஞ்சம் பேசுகிறேன். உனக்குள் கோபமும் வெளியே சாந்தமாக்கும் மெல்லிய தென்றலுமாய் இசையுமாய் இருப்பவன் நானே. உனக்குள் வலியை உருவாக்குபவன் நானே. அவ்வலியை போக்கும் மருந்தும் நானே. இருபாலாய் இருபாலுகளுக்குள் உணர்வாய் உள்ளே ஒரு பாலுக்கு நோயாய் அப்பாலை குணமாக்கும் மருந்தாய் புறத்தே வேறொரு பாலாய் உள்ளவனும் நானே. நான் பிரபஞ்சம் பேசுகிறேன். என்னுள்தான் நீ கருவானாய், என்னுள்தான் நீ வளர்கின்றாய், என்னுள்தான் நீ கரைகின்றாய். நான் பிரபஞ்சம் பேசுகிறேன். ஆக்குவதும் வாழ்விப்பதும் அழிப்பதும் நானே. எல்லாம் நானே நானே. இந்த கருத்தை ஆர் எஸ் மனோகரன் அவர்கள் கருத்து, அதை இங்கே பதிவு செய்திருக்கிறேன். ஆர் எஸ் மனோகரன் அவர்களுக்கு நன்றி.